ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சில டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் மாத காலண்டரு நிறையவே இருக்கும். அதில் ஒரு காலண்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதுமாரி கீழ்ப்பக்கமாக இருக்கும் பாருங்கள், ஒவ்வொரு மாதத்துக்கு உண்டான டேட்ஸ் எல்லாம் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மினி சைஸு காலண்டர் ரெடி பண்ணிடலாம். அதேமாதிரி இந்த மாதிரி ராகு காலம், குளிகை, யமகண்டம்னு இருக்கும். அந்த குறிப்பையும் நம்ம கட் பண்ணி எடுத்து கிச்சன்லேயும் இல்லை நம்ம அடிக்கடி பார்க்குற இடத்துல ஒட்டிக்கிட்டோன்னா நமக்கு செல்லையோ இல்லை பஞ்சாங்கத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க, இது போல் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஒரு சின்ன ஹோல் ஒன்று போட்டுக்கிட்டு ஆணியிலையோ இல்லை ஜன்னலையோ மாட்டி விட்டுக்கலாம். அடுத்தது இன்னொரு டிப்ஸு பார்த்துக்கலாம். பேஸ்ட்டு தீர போகிற நே சமயத்தில் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அப்பளம் இடுக்கியை வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா முன்பக்கத்தெல்லாம் பேஸ்ட்டெல்லாம் வந்து தங்கிடும். ஈஸியாக நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது இந்த மாதிரி யூஸ் பண்ணுற கத்திகள்லாம் ஷார்ப் இல்லைன்னா பேஸ்ட்டு தடவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். அந்த பேஸ்ட்டு கட் பண்ணதை அப்படியே இந்த கத்தியில் போட்டு இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா ரெண்டு பக்கத்துலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் வெஜிடபிளுக்கு கட் பண்ணிங்கன்னா சூப்பராகவே கட் ஆகிடும். அதே போல் காலண்டரில் மீந்து போனால் இந்த மாதிரி வேஸ்ட் பேப்பரை பூஜை ரூமில் விபூதி குங்குமம் அடிக்கிறதுக்கோ இல்லை வேறு எந்த எதுக்காவது வச்சுக்கலாம். இந்த பேப்பரை ஒரு முக்கியமான இடத்துல அடிக்கடி பார்க்குற இடத்துல ஒட்டிடுங்க. இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.